பதிமூன்றை தருவதாக கூறுபவர்கள் தேர்தல் முடிந்த பின்னர் தமது நிலைப்பாட்டினை மாற்றிக்கொள்வார்கள் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் கூட்டணியின் வருடாந்த பொது மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க உறுதி பூண வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்ததாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் தொடர்பான தகவல்கள் அடங்கிய இரண்டு கோப்புகள் தம்மிடம் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பானுக்கு விஜயம் செய்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க நேற்று அங்குள்ள இலங்கையர்கள் குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். தமது அரசாங்கத்தின் கீழ் குறித்த ஊழல்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது முறையாக போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகுவதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக அமெரிக்காவின் தற்போதைய துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதற்கு ஜோ பைடன் பரிந்துரைத்துள்ளார். எதிர்வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. தமது கட்சி மற்றும் நாட்டின் நலனுக்காக தேர்தல் போட்டியிலிருந்து தாம் விலகுவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். ஜூன் மாத பிற்பகுதியில் தம்மை எதிர்த்து போட்டியிடும் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிற்கு எதிரான விவாதத்தில் ஏற்பட்ட தடுமாற்றத்தின் பின்னரான சக ஜனநாயக கட்சியினரிடையே ஜனாதிபதி ஜோ பைடன் கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளானார். அதே நேரம் டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சியினர் உள்ளிட்ட பலர் ஜோ பைடன் பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் நலன்களுக்காக கடினமான முடிவை எடுத்தமைக்காக ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உட்பட பல நாடுகளின் தலைவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளனர்.